எல்லோருக்கும் ஹாய். ஆக்டர் விஷால் தமிழ் சினிமாவோட முக்கியமான நடிகர், producer. Vishal film factory production company வச்சு படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு வர்றாரு. நல்ல ஆக்டர், அதிகமாக ஆக்ஷன் ஃபிலிம்ஸில் தான் நடிப்பார். நிறைய ஹிட் படங்களையும் கொடுத்துருக்காரு, ஆவரேஜ் படங்களையும் கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறில் கலைமாமணி விருது வாங்கியிருக்காரு விஷால். விஷால் தன்னோட கெரியரை செல்லமே படத்தின் மூலமாக ஸ்டார்ட் பண்ணி அடிக்கடி படங்கள் அடுத்தடுத்து பண்ணிட்டு வர்றார். நிறைய ஹிட் படங்கள், ஆவரேஜ் படங்கள், ஃப்ளாப் படங்கள் கொடுத்தாரு விஷால். பட் சில பல பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் நடிக்க தவற விட்டுருக்கார். செல்லமே படத்தின் மூலமாக ஸ்டார்ட் பண்ண கெரியரை சண்டைக்கோழி, திமிரு, தாமிரபரணி, சத்தியம், தோரணை, தீராத விளையாட்டு பிள்ளை, அவனிவன், வெடி, பாண்டிய நாடு, நான் சிகப்பு மனிதன், பூஜை, ஆம்பள, பாயும்புலி, கதகளி, மருது, துப்பறிவாளன், இரும்புத்திரை, மார்க் ஆண்டனி மாதிரியான படங்களை கொடுத்தவர் விஷால். இன்னும் சில பல படங்களில் நடிச்சிருக்காரு. நிறைய ஆக்ஷன் ஃபிலிம்ஸில் தான் மேக்ஸிமம் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு வர்றாரு. இன் this video விஷால் நடிக்க தவறவிட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். லியோ. லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் தளபதி விஜய் நடித்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் லியோ. இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளிவந்து பாக்ஸ் ஆஃபீஸையே ஒரு மிரட்டு மிரட்டுச்சு. தளபதி விஜயோட திரிஷா, அர்ஜுன், சஞ்சய் தத் மற்றும் பலர் நடிச்சு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். தளபதி விஜயோட கெரியர்ல the best ஃபிலிம்னு இந்த படத்தை சொல்லலாம். இந்த லியோ லோகேஷ் கனகராஜோட எல்சியூல இருக்கு. இந்த லியோ படத்துக்கு லோகேஷ் கனகராஜ் ஒரு முக்கியமான ரோல் நடிக்க விஷால்கிட்ட ஸ்டோரி சொல்லியிருக்காரு. என்ன ரீசன்னு தெரியல, இந்த லியோ படத்துக்கு விஷால் நோ சொல்லிட்டாராம். நான் சப்போர்ட்டிவ் ரோலில் நடிக்க மாட்டேன், ஆக்டராக மட்டும் தான் நடிப்பேன். இந்த லியோ பாக்ஸ் ஆஃபீஸையே கதிகலங்க வச்சதுன்னு சொல்லலாம். அப்புறம் இந்த கதைக்கு வேற ஆளை சூஸ் பண்ணி எடுத்து லியோ மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்துக்கு ராக் ஸ்டார் அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த லியோவை எல்சியூவை விஷால் மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் புறநானூறு. சிவகார்த்திகேயன் இப்போ இருபத்தி மூணாவது படத்தில் ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் நடிச்சிட்டு வர்றாரு. அப்புறம் எஸ்கே டுவெண்ட்டி ஃபோரை டான் பட டைரக்டர் சிபி சக்கரவர்த்தி டைரக்ட் பண்ணியிருக்கார். சிவகார்த்திகேயனோட இருபத்தஞ்சாவது படத்தை சுதா கொங்கரா டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் எஸ்கேவோட ஸ்ரீலீலா, அதர்வா மற்றும் பலர் நடிக்கிறாங்க. இந்த எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் டைட்டில் புறநானூறுன்னு வச்சிருக்காங்க. இந்த படத்தில் எஸ்கேக்கு வில்லனா விஷாலை கேட்டு ஸ்டோரி சொல்லியிருக்காங்க சுதா கொங்கரா. பட் விஷால் நான் சப்போர்ட்டிவ் ரோலில் நடிக்க மாட்டேன், வில்லனாலாம் நடிக்க மாட்டேன், நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன்னு சொல்லி இந்த படத்துக்கு நோ சொல்லிட்டாராம். இந்த படத்துக்கு அப்புறம் ஜெயம் ரவிட்ட கேட்டதுக்கு அவர் ஓகே சொல்லி எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ்ல நடிக்க இருக்கார். இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ண இருக்காரு. இப்போதைக்கு எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவை விஷால் ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். அப்புறம் லிங்குசாமி டைரக்ஷனில் வெளிவந்து அவரே நடித்த சண்டைக்கோழி படத்தை கூட விஜய்லாம் ரிஜெக்ட் பண்ணாங்க. இவரும் ஃபர்ஸ்ட் இந்த சண்டைக்கோழி படத்துக்கு நோ சொன்னாராம். அப்புறம் ஓகே சொல்லி அக்செப்ட் பண்ணி நடித்து சண்டைக்கோழி இவரோட கெரியரில் முக்கியமான படமாக மாறுச்சு. இப்படி விஷால் லியோ படத்தில் நடிக்க மறுத்திருக்காரு, எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவை ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. பட் ஸ்டில் சில பல நல்ல படங்களை கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. விஷால் நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன்னு சொல்கிறத அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.